எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் மாவீரன் ஆர்எஸ்பி டோர்னமெண்டோட ரவுண்ட் ஒன்னோட செகண்ட் மேட்சுங்க. Thiruvengadam Chellai Wheels versus Vaniyampatti P M C C. முதல் பந்து ஃபுல் டாஸாக போட்டிருக்காரு.
முதல் பந்து பவுண்டரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
அதில் போயிருக்கு.
அம்பையர் முடிவுக்காக காத்திருக்கிறார்கள்.
அம்பையர் ஒரு பவுண்டரி கொடுத்துருக்காரு. பவர் பிளே முதல்ல ஒரு செகண்ட் பாலுங்க. ஸ்ட்ரைக்கில் batsman Kaliraj. White ball. Second ball reball ஆஃபில் வச்ச பந்து நல்ல தடுப்பாட்டம்.
அருமையான தடுப்பாட்டம்.
டாட் பாலுங்க.
அவர்கள் பந்து வீச தயாராகிறார்.
Third ball full toss ball fielder கையிலே போயிருக்கு.
அருமையான டிரைவ், பட் அருமையான
நல்ல டேக்கானுங்க. டீமுக்கு தேவையான முதல் விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் லிங்கம். பேட்ஸ்மேன் காளிராஜ் தன்னோட மூணாவது பால்லே விக்கெட் இழந்து வெளியே போகிறாருங்க.
மிட் ஆஃப் திசையில நேரடியாக அங்கு
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் ஓவரோட ஃபோர்த் ஒன். ஈஸி டூ இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. காலுக்கு நடுவில் ஓடி போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி.
லாங் ஆன் திசையில் பவுண்டரி.
நல்லா பேட்டிங்க. லாஸ்ட் ஒன் குட்டி யாக்கர் ஃபுல் ஸ்ட்ரீட்டாக போயிருக்கு. ராங் ஆஃப் கையில் ஒரு சிங்கிள். சிங்கிளோட பவர் பிளே முதல் ஓவர் முடியுது. பவர் பிளே செகண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் பால். முதல் ஓவரில் பன்னெண்டு ரன்னு. லெக்கில் வச்ச பந்து வெளியே தூக்கி போட்டிருக்காரு. ஒரு சிக்ஸர்.
அருமையான ஷாட், சிக்ஸ்.
நல்லா ஷாட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. வெளியே தூக்கி எறிஞ்சிருக்காரு.
அருமையான ஷாட் லாங் ஆன் திசையில
ஆஃப் சைடு கூட பந்தை லெக்கில் அடிச்சிருக்காரு. ஒரு சிக்ஸர். தேர்ட் பால் நல்ல ஷாட். இந்த மாதிரி கீழே போயிருக்கு. இருந்தாலும் ஃபீல்டு தலைக்கு மேலே பம்ப் ஆயிருக்குங்க. வந்து ஒரு பவுண்ட்ரி. அடுத்தடுத்து மூணு பவுண்ட்ரிஸுங்க. ரெண்டு சிக்ஸர் ஒரு பவுண்ட்ரி இந்த ஓவரில். மூணு பால் தான் முடிஞ்சிருக்கு.
லாங்.
ஃபோர்த் பால் நல்ல ஷாட்.
அருமையான அருமையான அடி.
மறுபடியும் வெளியே விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர்.
லாங் ஆஃபுக்கும் எக்ஸ்ட்ரா கவருக்கும் இடையிலே அருமையான
ஓவரோட கடைசி ரெண்டு பந்து. ஒயிட் பால் நல்ல பந்துங்க.
ரன்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Slower bouncer slower bounce dot ball.
அருமையான பந்து,
Power பிளேயோட கடைசி பந்து. மறுபடியும் நல்ல shot.
அருமையான ஷாட், அருமையான one second sixer, one second sixer.
பந்தல் மணி விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸுங்க. இந்த ஓவரில் மொத்தம் நாலு சிக்ஸ் வந்திருக்கு.
Short of லென்த்தில் விழுகிற அத்தனை பந்துகளும் மைதானத்துக்கு வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் சுதாகர். பவர் பிளே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் நாற்பத்தி ஒன்று. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் நாற்பத்தி ஒன்று. மூணாவது ஃபர்ஸ்ட் பால்.
அத்தாடி என்னங்க இது போய்கிட்டே இருக்குது. Wide wide plus single. First ball ரீ பால்
அருமையான சார்,
ஷாட்டுங்க. பக்கத்து காலேஜ் கிரவுண்ட்லேயே விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர்.
அருமையான சார்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் சுதாகர். இது இவர் அடிக்கும் அஞ்சாவது சிக்ஸு.
பந்து பாலை அடிக்க முடியும் காட்டின வீர வீரேந்திர சேவாக்கினுடைய பேட்டை
ஷாட் மறுபடியும் ஒரு சிக்ஸருங்க. ஓ ஃபோக்கஸ்லேயே ஆகாத தூரம் போய்கிட்டு இருக்குங்க. நல்லா பேட்டிங்க.
அருமையான மீண்டும் ஒரு சிக்ஸர்.
ஆறாவது சிக்ஸை பதிவு செய்கிறாரு. நல்ல பேட்டிங். போரோட தேர்ட் பால், முதல் ரெண்டு பாலுமே சிக்ஸர். இந்த முறை வெளியில் போட்ட பந்து தூக்கி விட்டார் கவர்ஸில்.
ஆஃப் சைடு சிக்ஸர் சொல்லி முடிக்கக்குள்ளேயும் ஆஃப் சைடு அடிச்சு காட்டியாச்சு.
அங்கேயே ஒரு சிக்ஸருங்க.
சிக்ஸர்,
நல்ல பேட்டிங், ஹார்டி சிக்ஸுங்க. தொடர்ந்து மூணு சிக்ஸு மூணாவது ஓவரில்.
ஹேட்ரிக் சிக்ஸர்.
பன்னெண்டே பாலில் ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காரு. ஏழு சிக்ஸர், ரெண்டு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் சுதாகர். நல்லா பந்து. ஆஹா, ஃபீல்டு இல்லாத திசையில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள்.
அருமையான பந்து அடி,
ஃபுல் டாஸ் பால், நல்ல டிரைவ்.
எக்ஸலண்ட் ஃபுட்டர்.
ஒரு சின்ன மிஸ் ஃபீல்டு, அதை யூஸ் பண்ணி ஈஸியாக டூ இங்க. Good running.
லப்பர் பந்துலையும்
மூணாவது ஓவரோட கடைசி பந்து. ஸ்கோர் இது வரைக்கும் அறுபத்தி நாலு வந்திருக்கு.
ஒரு ரனுக்கான வாய்ப்பு.
ஒரு மிஸ்ஃபீல்டு, ஈஸி சிங்கிளுங்க.
மிஸ்ஃபீல்ட் பண்ணதுனால ஒரு ரன் எடுத்திருக்கார்கள்.
பின்னாடி இந்த ஃபீல்டர் வந்து தடுத்திருக்காரு பந்தை. சிங்கிளோட ஓவர் முடியுது. மூணு ஓவர் கம்பிடுங்க. ஸ்கோர் அறுபத்தி அஞ்சு, ஒரு விக்கெட்.
பிடிச்சிருந்தா ரன் அவுட்டுக்கான வாய்ப்புகள்.
ஃபோர்த் ஓவர் படர் நியூ பவுலர். அங்கே அங்கே ஃபர்ஸ்ட் பால். ஐயோ காலில் பட்டு போகுது. ஃபீல்டு யாரும் இல்லை. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? மரம் தடுத்து விட்டுருக்குங்க. இருந்தாலும் easy two. Good running. Second ball ஃபீல்டு கையில் போயிருக்கு.
அருமை
டாட் பால். நல்ல பிளே. டிக்கெட்டுங்க. அம்பையர் அவுட் கொடுத்துருக்காரு.
வாய்ப்பு. அவுட் என்று லெக் அம்பையர் கொடுத்ததனால் சரவணன் அவர்கள் மிக பிரம்மாண்டமான சிக்சர்கள் அடித்த சரவணன் அவசரப்பட்டு ஒரு ரன்னுக்கு ஓடி தன்னுடைய விக்கெட்டை இழக்கிறார்.
நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க சுதாகர். பதிமூணு பாலுக்கு ஐம்பத்தி நாலு அடிச்சிருந்தாரு. அவரோட விக்கெட்டை ரன் அவுட் முறையில் இழந்து வெளியே போகிறாருங்க. நல்லா த்ரோ. இந்த ரன் அவுட்டை யூஸ் பண்ணி திரும்ப மீண்டும் வருவாங்களா பிஎம்சிசி?
தேவையற்ற ரன்கள்.
ஒயிட் பால். நல்ல ஷாட், கேப்பில் போகுது.
அருமையான ஃபீல்டர் இருக்கிறாரு.
பவுண்டரிக்கான வாய்ப்பா?
அருமையான சேவ்.
குட் ஸ்டாப்புங்க. நல்ல சேவ், அழகாக சேவ் பண்ணார் பவுண்டரியை.
சர்டன் ஃபோர் நிறுத்தியாச்சு. மிக அருமையாக ஜம்ப்.
ஒரு ரன் மட்டுமே.
ஆஃப் சைடில் தட்டி விட்டு ஓடுறோம்.
ஆஃபில் தட்டு ஒரு சிங்கிளுங்க. போல்டானுங்க. குட்டி யாக்கர்.
அருமையான பந்து, அருமையான மிடில் ஸ்டம்ப்க்கு
நல்லா கம்பேக்குங்க பிஎம்சிசி. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. நல்லா பவுலிங். ஃபோர்த் ஓவர் ஃபஸ்ட்டு பால் தூக்கி விட்டுக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையான ஷாட் வாய்ப்பு. ஆடா ஜஸ்ட் லைன் மிஸ் ஆயிடுச்சு.
ஆஹா, பவுன்ஸ் ஆயிருக்குங்க. ஒரு பவுண்ட்ரி.
பொசிஷனுக்குலாம் கரெக்டாக வந்துட்டார்.
முதல் பாலே பவுண்ட்ரி. ஓவர் செகண்ட் பால் தட்டி விட்டாருங்க.
அருமையாக லேட் கட் பண்ணார்.
அழகான கட்டு.
பவுண்டரி நோக்கி பந்து சென்று கொண்டிருக்கிறது.
கட் ஷாட்டில் ஒரு பவுண்ட்ரி.
பவுண்டரியை கடந்து சென்று விட்டது. நான்கு ரன்கள்.
நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் முருகன். முதல் ரெண்டு பாலுமே பவுண்ட்ரி இந்த ஓவரில். ஓவரோட தேர்ட் பால் காலையில் ஒரு நல்லா பந்து டாட் பால். ஃபோர்த்து பால் காலைல வச்ச பந்து ஃப்ளிக் ஆட்டிருக்காரு. ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்ட்.
அருமையாக front foot glance,
Easy single.
Leather பால்ல விளையாடுற மாதிரியே
ஒரு டாட் பால். அஞ்சாவதோட கடைசி பந்து
அருமையான
மடக்கி ஆடுக்காரு. நல்ல ஷாட்டுங்க. ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா?
சிக்ஸர் என்று நினைக்கிறோம்.
ஒரு பவுண்ட்ரிங்க.
அம்பையரினுடைய முடிவை தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஆறாவது ஓவர் போட போலர் குரு முதல் ஓவர் போட்டு மூணு ரன் கொடுத்தாருங்க. இவர் ஒரு ஆள் தான் கம்மியாக கொடுத்தாரு. தன்னோட செகண்ட் ஓவர் போட வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் முருகன். நாலில் பந்து அவுட் சைட் ஆஃபில் dot ball. Next one wide ball. ஓவரோட second ball ஒரு ரீபாலுங்க. தூக்கி விட்டார். ஃபீல்டர் கைக்கே போகுமா?
அருமையான லாங் ஆன் திசையில் அடிக்கப்பட்ட தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டர் சரியாக பந்தினுடைய லைனுக்கு சென்று அழகாக
டேக்கானுங்க. குரு தன்னோட ரெண்டாவது விக்கெட் எடுக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. New batsman strike. Next one good yorker.
One foot defence chance பாருங்கள்.
ஆஹா, ரன் அவுட் மிஸ்ஸுங்க. நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் நல்லா பந்து காலில் பட்டிருக்கு. Dot ball. Good yorker dot ball. ஓவரோட கடைசி பந்து நாலில் பந்து ஸ்டம்பு க்ளோஸில் வந்திருக்கு. Dot ball. Dot ball over முடியுதுங்க.
அடிக்க முயற்சி, பந்து சரியா பேட்டில் சிக்கல.
நல்லா போட்டிருக்காருங்க போலர் குரு. செகண்ட் ஓவரில் ஒரே ஒரு ஒய்டு மட்டும் தான், மிச்சம்லாம் டாட் பாலை போட்டு ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு. நல்லா பவுலிங். ஆறு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் எண்பத்தி நாலு. ஏழாவது ஒரு ஃபர்ஸ்ட் பால் ஸ்லோயர் ஒன் நல்ல பந்து.
நல்ல பால், நல்ல ball,
Second ball low full toss.
அருமையான ஷாட், அருமையான
வெளியே மரத்துக்குள்ளேயே பாஞ்சிருக்கு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க
சிக்ஸர்.
Batsman Aravind. Third ball wide yorker good ball dot ball. ஷாட்டுங்க. ஷாட்டாக போட்டால் பந்து மாடைக்கு யாருக்காரு?
சிக்ஸ், ஆறு ரன்கள்.
மிட் விக்கெட்டுக்கு மேலே ஒரு சிக்ஸர்.
ஷார்ட் ஆஃப் இருந்து
நல்ல பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் டாப் அடிச்சு கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஒரு முயற்சி, நோமேன் லேண்டில் விழுகுது.
இரண்டு ரன்னுக்கான வாய்ப்பு.
மரத்துக்குள்ளே போயிருக்கு. ஈஸி டூ இங்கே. லாஸ்ட் பால் டாப் எட்ஜு கேட்சுக்கான வாய்ப்பு ரொம்ப தூரம் போயிருக்குங்க.
அருமையான
யார் எடுக்க முடியுமா?
நல்ல அட்டம்ப்ட்.
ஆஹா, கை மேலே வந்து மிஸ் பண்ணியிருக்காரு.
ரொம்ப தூரம் ஓடி போய் அந்த பந்தை
ஆஹா, ஓவர் த்ரோ வர ஒரு பவுண்ட்ரிங்க.
அட்டன் பண்ணாரு.
அடித்து வெளியே போட்டலாம். ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பாலில் மூணு ரன்னுங்க. பவுண்ட்ரி போகலை, மண்ணு தட்டி நின்றுச்சு. மூணு ரன்னோட ஓவர் முடியுது. எட்டாவது போல குரு நல்லா பந்து, சரியான யாக்கர், ஒரு dot ball.
அருமையான பந்து, அருமையான
Second ball white ball போல்டா, நல்லா பந்துங்க.
அருமையான பந்து,
பாலர் குரு தன்னோட ஸ்பெல்லில் கடைசி ஓவர் போட்டுருக்காரு. மூணாவது ஓவர் போகிறாருங்க. இது வரைக்கும் அஞ்சு ரன் தான் கொடுத்துருக்காரு, மூணு விக்கெட் எடுத்துருக்காரு. இவர் ஒரு ஆள் தான் நல்லா போட்டிருக்காரு அந்த டீமில். நல்லா பவுலிங். நெக்ஸ்ட் ஒன் நல்லா பந்து, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு, இருந்தாலும் ஃபீல்டு இருக்காரு டீப்பில்.
அருமையாக ஃபுல்டாஸ் டெலிவரி, அருமையாக ஆஃப் சைட்.
சிங்கிள். கடைசி ரெண்டு டாட் பால். இதோட லாஸ்ட் பால் full toss பால் தூக்கி வெளியே எறிஞ்சிருக்காரு.
அருமையான ஃபுல்டாஸ் பந்து. ஆறு ரன்கள், ஆறு ரன்கள்.
ஒரு சிக்ஸர்.
எப்பா காரணம் ஃபுல் டாஸ் அப்படியே கம்ப்ளீட்டா லாங் ஆன் திசையில ஆறு ரன்கள்.
நல்ல பேட்டிங். சிக்ஸோட எட்டாவது ஓவர் முடியுது. இன்னிங்ஸோட கடைசி ரெண்டு ஓவர். ஷார்ட் ஷார்ட்டாக போட்ட பந்து வெளியே போய் விழுந்திருக்கு ஒரு சிக்ஸர்.
அருமையான அருமையான மீண்டும் ஒரு முறை சிக்ஸு.
நல்லா ஸ்டார்ட்டுங்க அந்த ஓவரில்.
ஒருத்தர் விட்டு அந்த அந்த பணியை இன்னொரு
White ball full toss ball தூக்கி விட்டுக்கார்.
மீண்டும் ஒரு முறை
நட்டு கேட்சுக்கான வாய்ப்பா வெளியே போகுதா? ஒரு சிக்ஸர்.
அதுவும் சிக்ஸர் போல தெரிகிறது.
தேர்ட் பால் போல்டானுங்க. நல்ல ரிவெஞ்சு. ரெண்டு சிக்ஸுக்கு வருமா அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு பவுலர். கொஞ்சம் லேட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேன். நல்லா பவுலிங். நியூ பேட்ஸ்மேன் உள்ள நம்பிக்கையோட ஆட வந்திருக்காரு. நல்ல பிளேங்க. முன்ன தள்ளி விட்டு ஒரு சிங்கிள். கடைசி ரெண்டு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
நல்ல முயற்சி,
பந்தை கவனிக்கல பேட்ஸ்மேன். மேலே பட்டு போயிருக்கு ஒரு சிங்கிள்.
ஆனால் சரியா மீட் ஆகாத
ஓவரோட கடைசி பந்து திருப்பி ஆட முயற்சி, இருந்தாலும் கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காருங்க.
அருமையான ஆட்டம்.
குட் ஸ்டாப். பவுண்டரி தடுத்துக்கிற ஃபீல்டர். ஒரு சிங்கிள்.
சிங்கிளோட ஓவர் முடியுது. ஒம்பது ஓவருக்கு மட்டுங்க. ஸ்கோர் நூற்றி இருபத்தி அஞ்சு.
பாக்கி இருக்கு. ஆறு பந்துகளில் எத்தனை ரன்கள் எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவருங்க. ஒம்பது ஓவருக்கு ஸ்கோர் நூற்றி இருபத்தி அஞ்சு. Chellai Wills shot.
வாய்ப்பு அதை பெற்று ஸ்டெம்பை அடிப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால்
ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்டு. ரெண்டாவது ரன்னுக்கு வரலங்க.
ரெண்டாவது ரன் போயிருக்கலாம்.
சிங்கிள். செகண்ட் பால் உள்ள வச்ச பந்து ஷாட்,
சிக்ஸர்.
வெளியே போய் விழுந்திருக்கு ஒரு சிக்ஸர்.
ஓடி எடுப்பதை விட
ஓவரோட தேர்ட் பால் மறுபடியும் ஒரு புல் டாஸ் பந்து தூக்கி போயிட்டுருக்காரு வெளியே, ஒரு சிக்ஸருங்க.
அகைன் ஒரு ஃபுல் டாஸ் சிக்ஸர்.
அடுத்தடுத்து சிக்ஸர் பறந்துட்டே இருக்குது. இந்த சிக்ஸோட இந்த இன்னிங்ஸில் மொத்தம் பதினாலு சிக்ஸர் வந்திருக்கு.
Full toss போட்டாச்சுன்னா அதுக்கு தக்க பனிஷ்மெண்ட் கிடைக்குது.
நல்ல பேட்டிங்க. ஃபோர்த் பால் ஒயிட் பால். ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்ட்,
பைஸு
ஒரு மட்டுமே. ஷாட்டுங்க, இறங்கி அடிச்சிருக்காரு ஒத்த கையில்.
ஃப்ரண்ட்ல ஏறி வந்து
லாங் ஆஃப் ஃபீல்டு கையில் பேருக்கு ஒரு சிங்கிள்.
லாங் ஆஃப் திசை. இந்தியா டீம்ல ஹார்திக் பாண்டியா மாதிரி இடையில வந்து பல சிக்ஸர்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கடைசி பந்து நல்ல stop.
அருமையான shot, super fielding, wonderful fielding, wonderful
சரியான வேகத்தில் போன பந்தை ஒத்த கையில் தடுத்தார்.
chance for run out,
ஒரு ரன் அவுட்டுங்க. சிங்கிள் ப்ளஸ் ரன் அவுட்டோட இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
wonderful fielding.
ஸ்கோர் நூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த டோர்னமெண்ட்டோட ரெண்டாவது மேட்சிலே பெரிய ஸ்கோர் வந்திருக்கு. திருவேங்கடம் Chellai Wills அணியினர் பத்து ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நூற்றி நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. P M C C அணிக்கு டார்கெட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு.
பத்து ஓவர்கள் முடிவடை.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச Chellai Wills பத்து ஓவருக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. டார்கெட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிஃபெண்ட் பண்ண டீமோட பிளேயர் சொல்லுவாங்க. பத்து ஓவருக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒரு இமாலய இலக்கு. P M C C target adjust பண்ண முடியுமா? டார்கெட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அட்ஜஸ்ட் பண்ண P M C C அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் லிங்கம் அண்ட் சூர்யாவில்.
முதல் பந்து
இன்னிங்ஸோட முதல் பந்து அருண் டு லிங்கம். முதல் பந்து ஒரு பவுன்சர், ஒரு டாட் பால். அவரோட செகண்ட் பால் விக்கெட்டுங்க. இன்சைட் எட்ஜ் மூலமாக தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு பேட்ஸ்மேன் டக் அவுட் முறையில். அவரோட செகண்ட் பாலே தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க இன்சைட் எட்ஜு.
மிடில் ஸ்டம்ப்
அவரோட தேர்ட் பால் ஒரு டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் பால் நாலில் போலிங்க. நல்ல பேஸில் போட்டுட்டு இருக்காரு போல அருண். ஒரு டாட் பால், ஒரு டாட் பால் நாலில் போலிங்க. பேக் டு டாட் பால்ஸ் முதல்ல ரன்ஸே இல்லை. மீண்டும் நாலில் போலிங் ஒரு டாட் பால். பர்பிள் முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் ஒரு விக்கெட்டுங்க, ரன்ஸ் எதுவுமே இல்லை. நல்ல போலிங் போல அருண். ஒரு மெய்டன்.
ஃபுல் டாஸ் வந்து சரியாக மாட்டலை, கேட்சுக்கான வாய்ப்பா. நாலு அடகணுங்க. பவுலர் கையிலே உட்காந்துருக்கு. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க. உங்களோட second ball, new batsman strike. நாலில் பேட்டிங் வீசி விட்ருக்காருங்க.
அருமையான ஹெலிகாப்டர் ஷாட்டா, பாசி ஹெலிகாப்டர் ஷாட்டா.
பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. நியூ பேட்ஸ்மேன் வந்தோடனே ஒரு பவுண்ட்ரி. நாலில் போலிங்க, மீண்டும் நாலில் போலிங்க.
அருமையான பந்து.
ஒரு ஏக்கர், ஒரு டாட் பால். ஃபுல் டாஸ் வந்து வீசி விட்ருக்காரு. கவர் சிக்ஸில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா,
ஆஃப் சைடில் மூன்று ஃபீல்டர் போகிறாங்க.
ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க.
இருந்தாலும் அது எல்லைக்கோட்டை கடந்து சென்று விட்ட காரணம் தான்.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் அதே திசையில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி.
அருமையான ஷாட், அருமையான ஷாட். ஆஃப் சைடில்
பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. நல்ல பேட்டிங். மீண்டும் இறங்கி அடிச்சு விட்ருக்காரு.
அருமை, ஆஃப் சைடில் அருமையான ஷாட்,
எக்ஸ்ட்ரா கவர்ஸ்டா.
அருமையான அருமையான
ஆஹா, ஒரு பவுண்ட்ரி. ரெண்டு பேர் முடிவுக்கு ஸ்கோர் பதினாறு. ஒரு போட போல அருண் இல்லை. ஒரு ஃபஸ்ட் பால் விக்கெட்டுங்க. மிடில் ஸ்டம்பு பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
அருமையான பந்து, அருமையான மிடில் ஸ்டம்பாக விழுந்துட்டே இருக்கு.
நல்ல போலிங்க போலர் அருண். போன ஒரு டாட் பால். இந்த பால் மீண்டும் நல்ல போலிங்க, ஒரு டாட் பால். ஆஹா, விக்கெட்டுங்க. எம்சிசி நாலு விக்கெட் இழந்திருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்குங்க. நாலில் போலிங்க, ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங்க. Back to back dot balls. அற்புதமான போலிங்க போல அருண். நாலு டகனுங்க விக்கெட்டு. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க. அஞ்சாவது விக்கெட் இழந்திருக்காங்க பிஎம்சிசி. நல்ல போலிங்க. முடிவுக்கு ஸ்கோர் பதினாறு, அஞ்சு விக்கெட்டுங்க. நல்ல போலிங்க போல அருண். ரெண்டு ஓவர் போட்டிருக்காரு, ரெண்டு ஓவருமே மெய்டனுங்க. அற்புதமான போலிங். அஞ்சாவது ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் சரியாக மாட்டலை, ஒரு சிங்கிள். நாலில் ஃபீல்டிங்க, ஒரு டாட் பால். நல்ல பவுலிங் எஃபெக்டை போட்டிருக்காங்க Chellai Wills.
அருமை, அருமையான
அற்புதமான பவுலிங். மீண்டும் ஒரு டாட் பால்,
அருமை.
ஒரு டாட் பால். நாலு முடிவுக்கு ஸ்கோர் பதினேழு, அஞ்சு விக்கெட். அதில் போட போல அருண் அரவிந்த் இல்லை, ஒரு டாட் பால். நாலில் போலிங்க. எட்ஜு வீசி விட்டுருக்காருங்க.
நைஸ்.
பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு Dot ball, ஒரு பால் அடிச்சு விட்டுருக்காரு ஸ்ட்ரைட்டில் கேட்சுக்கான வாய்ப்பா.
Catch chance.
நாலில் டக்குனுங்க. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நல்லா போலிங்க Chellai Wills.
அருமையாக
அற்புதம் போலிங் போட்டுருக்காங்க. அஞ்சு ஓவர் முடிவு ஸ்கோர் பத்தொம்போது, ஆறு விக்கெட்டுங்க. ஆறு விக்கெட் இழந்துட்டாங்க. இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைங்க. இன்னும் முப்பது பால் தான் இருக்குது. ஆறாவது ஃபஸ்ட் பால் ஒயிட் பால். ஒரு ஃபஸ்ட் பால் ஒரு ரீபால் அடிச்சு விட்ருக்காரு ஸ்ட்ரைட்டில். நாலில் ஃபீல்டிங் ஒரு சிங்கிள், ஒரு ரீபால் வீசி விட்டுருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா.
எட்ஜ் அடிச்சிருக்கு. No man land.
ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள். நாலில் பேட்டிங்க பாலை பார்த்து டிஃபென்ஸ் ஆடிருக்காரு. ஒரு டாட் பால். ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி நாலு, ஆறு விக்கெட்டுங்க. ஏழாவது ஃபஸ்ட் பால் ஒயிட் பால். ஒரு ஃபஸ்ட் பால் ஒரு ரீபால், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங் கேப்பில் போயிருக்கா. நாலு ஸ்டாப்புங்க. ஈஸியாக ரெண்டு ரன் அடிச்சு விட்ருக்காரு ஸ்ட்ரைட்டில். ஒரு சிங்கிள். ஒரு ஃபஸ்ட் பால் நாலில் போலிங்க. ஒரு டாட் பால். மீண்டும் நாலில் போலிங்க. அற்புதமான bowling, back to back dot balls. எட்டாவோட கடைசி பந்து நாலில் டக்குனுங்க. விக்கெட் இழந்திருக்காரு பேட்ஸ்மேன். விக்கெட்டோட ஓவர் முடிவுக்கு வருது. போட நிபுணர் ஹரி உள்ள நைன்த் ஒரு ஃபஸ்ட் பால் நாலில் பேட்டிங்க. ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு லாங் ஆஃபில். ஒரு சிங்கிள். கடைசி ரெண்டு பந்து நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். கேட்சு கேட்சுக்கான வாய்ப்பா. நல்ல ட ஆஹா மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஓவர் த்ரோ நல்ல ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள். ரெடி மேட்ச் வின் பண்ணிட்டாங்க Chellai Wills. இன்னிங்ஸோட கடைசி ஒரு போட்டால் நியூ போட உள்ளாங்க. டென்த் ஒரு ஃபஸ்ட் பால் நல்ல பேட்டிங் வீசி விட்டுருக்காரு. ஆஹா கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க.
ஈஸியாக ரெண்டு ரன். அவரோட செகண்ட் பால் ஒயிட் பால். அவரோட செகண்ட் பால் ஒரு ரீபால். ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு சிங்கிள், சாரி டாட் பாலுங்க. மீண்டும் அடிச்சு விட்டுருக்காரு மிட் விக்கெட்டில் ஃபோர் கண வாய்ப்பா. பால் ஸ்லோவாயிடுச்சு. மீண்டும் ஈஸியாக ரெண்டு ரன். தூக்கி விட்டுருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா. அங்கே ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் தூக்கி விட்டுருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா. டாட் பாலோட மேட்ச் வின் பண்ணுறாங்க Chellai Wills. Target நூற்றி நாற்பத்தி ரெண்டை டிஃபெண்ட் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறாங்க. நல்ல டிஃபென்ஸுங்க.